தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
உரிய பாயர் தங்கள் உஸ்தாத் அவர்களுக்கும் நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் அபுதாயர் அஜரத் அவர்களையும் உலமாக்களையும் உம்ராக்களையும் பள்ளிவாசலின் நிர்வாகிகளையும் பெற்றோரையும் தாய்மார்கள் தாய்மார்களையும் K M A Kerala Muslim Association, T M J Tamil Nadu Muslim Jamaat, S S F Sunnath Student Federation சார்பாக அனைவரையும் வருக வருக எனது சலாத்தை கொண்டு வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ். தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்கு தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைவரும் முகமதுபுரா பெரிய பள்ளிவாசனுடைய தலைமை இமாமாகிய எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கண்ணியத்துக்கும் மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி ஹாஃபில் எம்ஜி ஷிஹாபுத்தீன் மஹலரி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம், குல் ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன். ஸதகல்லாஹுல் அலீம். الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلة حيلتي أدركني يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك وعلى آلك وأصحابك وأتباعك أجمعين. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் திருநாமத்தை முன்னிறுத்தி வாழ்த்துரையை ஆரம்பம் செய்கிறோம். சிறப்பு வாய்ந்த பாக்கியமான இந்த பட்டமளிப்பு விழாவின் தகுதிமிக்க தலைவர் அவர்களை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மிகுந்த மரியாதைக்கும் சங்கைக்கும் உரிய கண்ணியமான உலமாக்களே, சமுதாய முன்னோடிகளே, கேரள முஸ்லிம் அசோசியேஷனுடைய தலைவர் அவர்களே, ஜாமியா மஸ்ஜிதுடைய முத்தோலி சாஹிப் அவர்களே, முகமதுபுரா பரிமள சுன்னத் ஜமாத்துடைய நிர்வாகிகளே, நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியினுடைய கண்ணியத்திற்குரிய முத்தவலி அவர்களே, நூர் இஸ்லாம் அரபிக் கல்லூரியுடைய கண்ணியமிக்க பேராசிரியர் பெருந்தகைகளே, வருகை தந்திருக்கின்ற சங்கைக்குரிய உலமாக்களே, உமராக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, வல்லோன் அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பாக்கியமான ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா. பொதுவாக இந்த வயதில் பெண்கள் செல்போன்களிலேயே கழிக்கக்கூடிய ஒரு காலம் என்பது நம் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. டேட்டிங் என்றும் சாட்டிங் என்றும் தன்னுடைய வாழ்நாளை பூராவுமே மொபைலிலே கழித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அதையெல்லாம் தூக்கி எறிந்து காலல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்று குர்ஆனையும் கிதாபையும் வைத்து ஓதி அதில் தேர்ச்சி பெற்று இன்றை இன்றைக்கு மகுடம் சூட்ட இருக்கிறார்கள் ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியுடைய ஆலிமாக்கள். வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா அவர்களை கபூல் செய்வானாக. அவர்களுடைய இந்த கல்வி ஞானம் சமுதாயத்திற்கு பயனளிக்குமாறு அல்லாஹ் தஆலா ஆக்கி அவர்களுக்கு மென்மேலும் பல்வேறு அந்தஸ்துகளை வழங்குவானாக என்பதாக ஆரம்பத்தில் வருகை தந்திருக்கின்ற அனைவர் சார்பாகவும் தமிழ் மாநில இமாம்கள் சார்பாகவும் பேரவை சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டம் பெறும் ஆலிமாக்களுக்கு ஒரு சில வார்த்தைகளோடு நிறைவு செய்ய விருப்பம். அருமையான சகோதரிகளே, இன்று நீங்கள் பட்டம் பெற இருக்கிறீர்கள், இந்த கல்வி ஞானத்தின் மகுடம் பெற இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் நமக்கு தேவை மிக பெரும் ஒரு பணிவு, பெருந்தன்மை. பணிவில்லாத எந்த கல்வியும் பயன்படாது என்பதே யதார்த்தமான நிலை. மன் தவாலஅ லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ் அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாம். அருள் நபி நாயகம் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொன்மொழிகளில் போதனைகளில் சிறப்பான ஒன்று, யார் அல்லாஹ்விற்காக பணிவுடன் நடந்து கொள்கிறார்களோ ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்த்துகிறான். எனவே பணிவு என்பது இன்றைக்கு நமக்கு கல்வியின் உச்சகட்டத்தை அடைந்து விட்டாலும் நமக்கு மிக மிக தேவை. இந்த எல்லாம் நிலைகளை பார்க்கிறோம். நான் ஹாஜியார், எனக்கு நீங்கள் சலாம் சொல்ல வேண்டும், நான் தலைவர், எனக்கு நீங்கள் சலாம் சொல்ல வேண்டும் என்று மரியாதையை கேட்டு வாங்கக்கூடிய காலம். இந்த நிலை நமக்கு வரக்கூடாது. நான் ஆலிமா வீட்டிற்கு வந்தால் எல்லோரும் எழுந்து நிற்க வேண்டும், எனக்கு சலாம் சொல்ல வேண்டும், நான் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும் என்கிற நிலைகள் எல்லாம் நிச்சயமாக நம்மிடையே வந்துவிடக்கூடாது. நம் நாம் கற்ற கல்வி நமக்கு எல்லா நிலையிலும் பயன் தரக்கூடியதாகவே அமைய வேண்டும் என்பதில் மிக மிக கவனமாக இருங்கள். நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய வரலாறு நமக்கு தெரியும். கஹ்ஃப் சூராவில் அல்லாஹ் தஆலா சொல்வது, எனக்கு எல்லாம் தெரியும் என்பதாக சொன்ன நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையே வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா ஹிலர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பின்னால் சுற்ற வைத்து விட்டான். அந்த ஒரே வார்த்தைக்காக தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் சொல்வது என்றால், நாம் ஒவ்வொரு நேரமும் அவுதுபில்லா சொல்லி யாரை சபிக்கிறோமோ, அல்லாஹ் சபித்தவனை சபிக்கிறோமோ, அந்த இப்லீஸ் என்பவன், ஷைத்தான் என்பவன் கல்வியின் உச்சக்கட்டத்தில் இருந்தவன் தான். தான் மண்ணால் படைக்கப்பட்டவரை நெருப்பால் படைக்கப்பட்ட நான் உயர்ந்தவன் என்கிற பெருமை அடித்தான். பணிவு அவனை விட்டு போனது. எனவே இன்றைக்கு நாம் எல்லோருமே அவனை திட்டிக் கொண்டிருக்கிறோம், சாபம் விட்டுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய லானத் அவனுக்கு கிடைக்கட்டும் என்பதாக தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறோம். எனவே பணிவு இல்லாமல் தற்பெருமையும் பெரும் பெருமையும் அடித்ததன் காரணமாக இந்த உலகத்தில் வீழ்ந்தவர்கள் தான் அதிகமே தவிர உயர்ந்தவர்கள் யாருமே இல்லை. எனவே கவனம் கொண்டு நம்முடைய கல்வி நம்மை பணிவுடன் எல்லோரையும் அரவணைத்து சமுதாயத்திற்கு பயன்பெறுமாறு இருக்க வேண்டும் என்பதில் மிகுந்த கவனம் இருங்கள். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மென்மையிலும் இன்னும் அதிகமான ஞானத்தையும் கல்வியையும் மேலும் மேலும் தந்து சமுதாயம் உங்களால் உயர்வடைய செய்வானாக என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வல்ல இறைவன் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.